குள்ளபுரம் மருதகாளியம்மன் கோவில் திருவிழா குறித்து அனைத்து சமுதாய மக்கள் சார்பில் பத்தொன்பதாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் மனு வழங்கினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே குள்ளப்புரம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மருதகாளியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் அனைத்து சமுதாயம் சார்பில் திருவிழா நடத்தப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஒரே ஒரு சமுதாயம் மட்டும் தனித்து விழா எடுத்து நடத்துவதாக தெரிகிறது. இதனால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அனைத்து சமுதாயம் சார்பில் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக இதனை சரி செய்ய வேண்டும் என வலியுறுத்தி பெரியகுளம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கணேசன் தலைமையில் தேனி கலெக்டர் ரஞ்சித் சிங்கிடம் புகார் மனு வழங்கினர். மாவட்ட ஆட்சித்தலைவர் ரஞ்சித் சிங் இவர்களது புகார் மனுவை பெற்றுக்கொண்டு உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார்.